நான் கூலி திரைப்படத்தை பார்த்து வந்துவிட்டேன். இது சினிமா மட்டும் அல்ல, இது ரஜினி சார் விழாவுதான். திரைக்காட்சியின் மேடை ஆரம்பம்தான். ரசிகர்களின் கீதம், சதாசிவம் தலைவா என உற்சாக சத்தங்க. இது ஓர் தைரிய என் அவரோகணத்தின் கலவை மாதிரி. ரஜினி சார் திரையில நுழைஞ்சவுடன் என் இதயத்துக்குள் வாத்தினம் ஒரு பைக் ஸ்பீட் நோக்கு நோக்கா ஓட ஆரம்பிச்சிருந்தது. அந்த சுயம்பவ நடனம், அந்த பளிங்கு சிரிப்பு, அந்த ஸ்லோ மோஷன்ல நுழைவு, எனது பாப்கார்னும் காவரமா நின்னு வணங்க சூட ஆசைப்படுது. இதுதான் ரஜினி சார் மேஜிக், ஒரே சூப்பர் ஸ்டார். இந்த கூலி வெறுமனே ஆட்ட கதையில, இது ஆற்றல், வலிமை, உண்மை, இறைய அருள். ரஜினி ஸ்டைலி கதையே தங்க கஞ்சி கடைசியில் குதூகலிக்குது. ரஜினி சா அல்லது தேவா, அவரோட குரல் ஒரு பவுன் பஞ்சு மாதிரி, பார்வை ஒரு சுவர் கொள்ளும் ஈரம் மாதிரி இருக்கும். தொடக்கத்திலிருந்தே கதை கோல்ட் ஸ்மக்லிங் மேல நாங்க செல்லும் உலகம். லோகேஷ் கனகராஜ் அவர்களின் வசன இயக்கம், கபாலி ரோக், பாஷாவின் தீ, லொகேஷன் ஸ்டைலிங், இதுதான் கூலி. கேஸ்டியூம் அசத்தலா இருக்கு. நாகார்ஜுனா சூரியன் ஒரு சூப்பர் முழக்கமா கெட்டு சூடி சிரிப்போட கல்யாணிக்க மாதிரி. ஸ்ருதி ஹாசன் அழகும் ஆற்றலும் குருதியான உணர்ச்சியும் கொண்டு வந்தாங்க ஊர்வில். ஆமீர் கான் தோற்றம் சிறுதான், அதே நேரத்தில் வேதனை கூடி போயிரையே காட்சியுடன் விளையாடி விடுவா. அந்த ஸ்கிரீன் ஒளிருதே ஆமீர்வா சமரசியார் என சொல்லி மட்டுமில்லாமல் அனுபவப்படுத்தன. பூஜா ஹேகேதே மோனிகா சாங் அசத்தலான ஆட்ட நிகழ்ச்சி. ரம்மா ரம்மா. ஆடியன்ஸ் எல்லாரும் பாசுங்க கட்டத்தில் மாட்டாட்டாங்க. அனிருத் இசை இதயம் விட்டு ஓய்வில்லாத மூச்சா ஃபார் the soul. விசேஷமா ரஜினி இன்ட்ரோ பேக்ரவுண்ட் மியூசிக், ஆஹா, தோலை சசரித்த உடல் போல பசங்க பொறுப்பில் வச்சுவாங்க. பல இந்தியர்கள் கூஸ் பம்ப்ஸ். முதல் பாதி ஒரு பால் ரோடு போல ஓடுதுதான், ஸ்பேட் ரைடு மாதிரி. இரண்டாவது பாதி கொஞ்சம் கூல் டவுன் பீரியட். ஆனால் சந்திக்காத போதே கிளைமேக்ஸ் ஆறு மடங்கா. நீங்க ரஜினி பிரியம் என்ன, கூலி சினிமா அல்ல 19 வழிபாடு. ரஜினி ரசிகரா இல்லையா?